Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு அருமையான சேமியா பாத் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த சேமியா பாத்தை நல்லா வெஜிடபிள்லாம் போட்டு நல்லா பொல பொலன்னு இது போல் உதிரியாக செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பிடிக்காதவங்க கூட அவ்வளவு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நான் இன்றைக்கி சொல்கிறது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த ரவா உப்புமா, சேமியா பாத் இதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்காது. நாம் இது போல் டேஸ்ட்டாக சூப்பராக செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சேமியா பாத் எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த சேமியா பாத் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ சேமியா பாத் செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் சேர்க்கறதுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா தேவையில்லை. நம்ம கூட நெய்யும் சேர்த்து செய்யும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா இது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த முந்திரி பருப்பு வறுப்பட்டதுக்கப்புறம் இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சுக்குவோம். இது வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். நம்ம அந்த சேமியா பாத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது க்ரன்ச்சாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும் போது. இப்போ திரும்பவும் அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அதே போல் சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது போல் மசாலா ஜாமான் தாளித்து நம்ம செய்யும் போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாம் செவந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக நீள்வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா ஒரு பாதி அளவு வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் இடிச்சிட்டு சேர்த்தா கூட இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட இஞ்சி பூண்டு சாந்து இருந்துச்சு, அதனால் பேஸ்ட்டாகவே நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டு இதில் ஒரு 4 பச்சை மிளகாய், சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால 4 சேர்த்துருக்கேன். இல்லைன்னா ஒரு 2 சேர்த்திங்கன்னா போதும். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்குங்க. இதிலே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா இப்போ இது வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி பழம் வதங்கினதுக்கு அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு நறுக்குன பீன்ஸு சின்ன சின்னதாக வெட்டிக்கிங்க. அதே போல் இது கூடவே பார்த்திங்கன்னா கேரட்டு சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இதிலே ஒரு 1/4 கப்பு கேரட்டு, 1/4 கப்பு பச்சை பட்டாணி சேர்த்து வதக்கிக்கிறேன். இது ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். இதே இது நீங்கள் காஞ்ச பட்டாணி அப்படின்னாக்கா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சுட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் இது வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அந்த காய்கறி எல்லாமே ஒரு முக்கால் வாசி பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும் நம்ம இது போல் வதக்கிட்டு வைக்கும் போது.
இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு சேமியா அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 கப்புக்கு வந்து நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் இந்த கப்பால் தான் 2 கப்பும் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அணில் சேமியா பாக்கெட்டு சின்னது வாங்கினீங்க அப்படின்னாக்கா ஒரு 200 ml தண்ணி சேர்த்திங்கன்னா சரியான அளவாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இது போல் கப்பால் அளந்து எடுத்துக்குங்க. 2க்கு 1 தண்ணி, அதான் கப்பதான். அந்த அளவு சேர்த்திங்கன்னா மட்டும்தான் நமக்கு நல்லா பொல பொலன்னு உதிரியாக கிடைக்கும். இப்போ நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இது கொதி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் இதிலேயே சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சேமியாவை சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா அது ஊறி போய் கொல கொலன்னு மாறிடும். அதனால நல்லா இது போல் கொதி வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் சேமியாவை சேர்த்துக்குங்க. சேமியாவை சேர்க்கும் போதும் பார்த்திங்கன்னா நல்லா இது போல் உதுத்து விட்டு சேர்த்துருங்க. இது மெல்லிசான சேமியா அப்படிங்கிறதுனால நான் 1 கப்புக்கு 2 கப்புக்கு 1 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இதிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமான சேமியாவும் இருக்கும். அது எடுத்தீங்க அப்படின்னாக்கா 2 கப்புக்கு 1.5 கப்பு தண்ணி வைங்க. அப்போ ஒரு அரை கப்பு சேர்த்து வச்சோம் அப்படின்னாக்கா அது நல்லா வெந்து வரும். இது வந்து நைஸான சேமியா டக்குன்னு உடனே வெந்து வந்துடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் 1 கப்பு தண்ணி வச்சுருக்கேன், சரியான அளவாக இருக்கும். 2 கப்பு சேமியாவுக்கு 1 கப்பு தண்ணி. இப்போ வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு இது போல் அமுக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். தீயை குறைச்சி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு மூடி போட்டு இப்படியே வச்சுருங்க. இப்போ சேமியா அந்த வெஜிடபிள் எல்லாம் வெந்து சூப்பராக ரெடியாக இருக்கும். அவ்வளோதான். இந்த பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக அருமையாக ரெடியாக இருக்குது பாருங்கள் நம்மளோட பாத்து. நிறைய பேருக்கு பிடிக்காததுக்கு காரணமே அதில் உள்ள கொல கொழப்பு தன்மையினால தான் சாப்பிட மாட்டாங்க. நல்லா நீங்கள் இது போல் உதிரி உதிரியாக மசாலா ஜாமான்லாம் சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்து கலந்து விட்டுருவோம். இந்த சேமியா பாத்துக்கு பார்த்திங்கன்னா சைடிஷ்லாம் எதுவுமே தேவைப்படாதுங்க, அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படி தேவை அப்படின்னாக்கா நல்லா ஒரு தேங்காய் சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நான் இன்றைக்கி சொன்ன மெத்தடில் இந்த சேமியா பாத் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட அந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.